வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்த திரை நட்சத்திரங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக we are குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோடுவது சாத்தியமே. காத்திருந்து கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோடாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம்.
வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் ஓரியண்டல் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தின் சிறப்பு பார்வை. தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்குகள் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்குகள் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் ஓரியண்டல் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தின் சிறப்பு பார்வை. ஓரியண்டல் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் நூற்றி இருபத்தி ஆறாவது திரைப்படம். ஓரியண்டல் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு திரையரங்கள் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த ஓரியண்டல் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம். கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அமைந்துள்ள அருணா திரையரங்கள் திரையிட்டிருக்கிறார்கள். செப்டம்பர் பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை முதல் திரையிட்டு இரண்டாவது வாரமாக மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அமைந்துள்ள அருணா திரையரங்கில் செப்டம்பர் பன்னிரண்டு முதல் வெள்ளிக்கிழமை முதல் திரையிட்டதைத் தொடர்ந்து செப்டம்பர் பன்னிரண்டு தேதி முதல் பெங்களூர் அருணா திரையரங்கில் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் பயணித்து வரும் எம்ஜிஆர் ரசிகர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் கட்டவுட்டிற்கு மாபெரும் பால் அபிஷேகம், மலர் அபிஷேகம், மாபெரும் பூஜைகள், மாபெரும் இனிப்புகள் வழங்கி மாபெரும் அன்னதானம் வழங்கினார்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள் பக்தர்கள் கர்நாடக மாநிலத்தில். செப்டம்பர் பன்னிரண்டு, செப்டம்பர் பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா கொண்டாட்டமும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தின் சிறப்பு காட்சியும் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் நடைபெற்றது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தின் சிறப்பு காட்சி காட்சிகளில் மற்றும் ஐம்பதாம் நினைத்ததை முடிப்பவன் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழாவில் கலந்து கொள்ள சென்னை மற்றும் தமிழ்நாடு, கர்நாடக, ஆந்திரா மற்றும் கர்நாடகத்தில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் செப்டம்பர் பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை தொடங்கி செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாவது வாரமாக கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அமைந்துள்ள கருணா திரையரங்கில் இரண்டாவது வாரமாக மாபெரும் வெற்றி நடை போடுகிறது நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம். கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அருணா திரையரங்கில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் செப்டம்பர் பன்னிரண்டு திரையிட்ட நாள் தொடர்ந்து செப்டம்பர் பன்னிரண்டு சிறப்பு பூஜை, செப்டம்பர் பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பூஜை, செப்டம்பர் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை இரண்டாவது வாரமாக சிறப்பு பூஜை, செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஞாயிறன்று மாபெரும் சிறப்பு மாலைகள், மாபெரும் சிறப்பு பூஜைகள், மாபெரும் பாலபிஷேகம், மால் மாபெரும் மலர் அபிஷேகம், மாபெரும் இனிப்புகள் வழங்கி மாபெரும் கொண்டாட்டத்தில் மாபெரும் திருவிழாவாக கொண்டாடுகிறார்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய கர்நாடக மாநிலத்தில் பயணித்து வரும் எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவரும். திரையுலக வாத்தியார் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அமைந்துள்ள அருணா திரையரங்கில் செப்டம்பர் பன்னிரண்டு முதல் திரையிட்டதைத் தொடர்ந்து கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் பயணித்து வரும் எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ கட்டவுட்டிற்கு செப்டம்பர் பன்னிரண்டு, செப்டம்பர் பத்தொன்பது, செப்டம்பர் பதினான்கு, செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஆகிய நாட்களில் ஆகிய சிறப்பு தினங்களில் சிறப்பு பூஜைகள், மாபெரும் மாலைகள், மாபெரும் பாலபிஷேகம், மால் மாபெரும் மலரபிஷேகம், மாபெரும் இனிப்புகள் வழங்கி மாபெரும் அன்னதானம் வழங்கிய மாபெரும் கட்டோட்டை அமைத்து மாபெரும் மாலைகளை அணிவித்து மாபெரும் திருவிழாவாக கொண்டாடிய கர்நாடக மாநிலத்தில் பயணித்து வரும் பெங்களூர் மாநகரில் வாழ்ந்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை சென்னையில் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் சார்பாகவும், தமிழகத்தில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் சார்பாகவும் மற்றும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் சார்பாகவும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாகவும் கர்நாடக மாநிலத்தில் பயணித்து வரும் பெங்களூர் மாநகரில் வாழ்ந்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்திற்கு மாபெரும் திருவிழா திருவிழாவாக கொண்டாடியதற்கு கோடான கோடி நன்றிகளையும் கோடான கோடி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும் அனைவரது சார்பிலும். திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தினை செப்டம்பர் பன்னிரண்டு முதல் திரையிட்டு இரண்டாவது வாரமாக திரையிட்டுக் கொண்டிருக்கும் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அமைந்துள்ள அருணா திரையரங்கு உரிமையாளருக்கும் மற்றும் அருணா திரையரங்கு பணிக்குழுக்களுக்கும் மற்றும் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தினை திரையி திரையிட ஏற்பாடு செய்த விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளையும் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தின் ஐம்பதாம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அருணா திரையரங்கு உரிமையாளருக்கும் மற்றும் அருணா திரையரங்கு பணிக்குழுக்கள் விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு பணிவன்புடன் அனைவரையும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.